ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 732வது நாமாவளி நாமபாராயண பிரீதா.
நாமபாராயணப்ரீதா நந்தி வித்யா நடேஶ்வரீ.
lalitha sahasranamam 1000 நாமாவளியில் இந்த ஒரு நாமாவளி போகிற நமக்கு சமஸ்த க்ஷேமத்தையும் கொடுக்கும். காரணம் என்னென்னா, வச்சின்யாதி வாக்தேவதையே என்ன சொல்லிடுத்துன்னா, இந்த சகஸ்ரநாமத்தை யார் பாராயணம் பண்ணுறாளோ அவள் பேரில் அம்பாள் அன்பா இருக்கான்னு ஒரு நாமாவளியை சொல்லி அவளுக்கு ஞாபகப்படுத்திட்டார். அபிராமி பட்டர் அபிராமி கிட்ட கேட்டார், நீ மாட்டுக்கு எனக்கு அனுக்கிரகம் பண்ணுறதோடு நிறுத்திவிடாத, இந்த அந்தாதியை யார் பாராயணம் பண்ணுறாளோ அவளுக்கும் அந்த அனுகிரகத்தை நீ பண்ணணும். அப்படி அப்படி லோகத்தில் இருக்கா, அப்படி நடந்திருக்கா அப்படின்னா ஒரு உதாரணம் பாருங்க. இந்த சைவ தொடர்பான இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒருத்தருக்கு வாரிசே இல்லை. அவர் போய் ஒரு குருக்கள்கிட்ட கேட்டார். அந்த காலத்துலலாம் ஓலைச்சுவடி இருக்கும் இல்லையோ, அதில் நூல் போட்டு பார்ப்போம். அது மாதிரி கோயிலில் நூலை போட்டு பார்த்தார். வரம் பெறுவீர் ஐயுற வேண்டாம் அப்படின்னு ஒரு பாட்டு வந்தது. அது திருவெண்காடு தலம், அது பாடுற பாட்டு. அந்த பாட்டை பாடினோடனே அந்த குருக்கள் சொன்னார், திருவெண்காட்டுக்கு போ, ஒரு குழந்தை பிறக்கும். அந்த காலத்தில் திருவெண்காடு போகிறதெல்லாம் கஷ்டம். ஏன்னா இது வந்து விருத்தாச்சலத்துக்கிட்ட இருக்குது இந்த விஷயம், நடந்த விஷயம். ஆனால் திருவெண்காட்டுக்கும் விருத்தாச்சலத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு சாதாரணமாக அப்போ உள்ள கணக்குக்கு ஒரு 50 மைல் வச்சுங்களேன். ஒரு 50 மைல் அந்த காலத்தில் பயணம் பண்ணுறதெல்லாம் சாத்தியமே இல்லை. பெரிய பணக்கார ஆளாக இருக்கணும், வண்டி கட்டின்னு போகணும், பெரிய முயற்சியெலாம் எடுத்துக்கணும். அதுக்கு ஏகப்பட்ட பேர் தடியாள்லாம் இருக்கணும். இல்லைன்னா இடையில கொள்ளை கூட்டம் அதெல்லாம் நிறையா இருக்குது அந்த காலத்து விஷயம் நான் சொல்கிறது. அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் திருவெண்காட்டுக்கு வந்தார்.
வந்தோடனே அந்த கோயிலில் முக்கோல ஸ்நானம் பண்ணி அங்கேயே படுத்துட்டார். அங்கேயே படுத்து இருந்தோடனே சாமி வந்து சொன்னாராம், இந்த மாதிரி பாட்டு இருக்கே அப்படின்னு. சாமி சொன்னாராம், உனக்கு இந்த பிறவியில் குழந்தை கிடையாதுடா, இருந்தாலும் இந்த பாட்டை சொன்னவன் அதை சொல்லிட்டு போயிட்டான், அவனுடைய வாக்கு பொய்க்கப்படாது, அதனால் உனக்கு ஒரு குழந்தைய தரேன் அப்படின்னு சிவபெருமான் சொன்னான். சாட்சாத் சிவபெருமான், ஸ்வேதவன பெருமான். அப்படி வந்ததுதான் சைவ சித்தாந்தத்தினுடைய தலையாய குரு எனப்படுகிற மெய்கண்ட சிவம். அவருடைய அனுகிரகத்துல பிறந்தது தான். வாரிசே இல்லைங்கிறதுக்கு இறையருளால் பெறப்பட்டது அந்த மெய்கண்ட சிவத்தினுடைய வரலாறுல நம்ம பார்க்குறோம். காரணம் என்னன்னா, ஞானசம்பந்தர் எப்பவோ சொல்லிட்டு போயிட்டார். அவர் 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர், இவர் ஒரு 10ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தார். அவர் வாழ்ந்து 300 வருஷம் கழிச்சு இவர் வாழ்றார். 300 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாலும் அந்த சாமியை அவர் சொன்னதை மறக்காம வச்சுருக்கோம். அதே மாதிரி அபிராமி பட்டர் எப்போ சொன்னதோ இப்போ அனுகிரகம் பண்ணுவா. அதை மாதிரி வச்சின்யாதி வாக்தேவதைகளுக்கு சாட்சாத் லலிதா பரமேஸ்வரியே உத்தரவு சொன்னதனால இந்த நாமாவளியை பாராயணம் பண்ணினால் சமஸ்த க்ஷேமத்தையும் கொடுத்துருக்கேன்னு வாக்கு கொடுத்துருக்கா. அந்த வாக்கு கொடுத்ததுனால நமக்கு பக்தியே இல்லைன்னாலும் அதான் பிரச்சனைங்க. நமக்கு நாமாவளியை பாராயணம் பண்ணா பக்தியோட பண்ண மாட்டோம். ஸ்ரீமாத்ரே மகாராஜ்ய ஸ்ரீமத் சிம்மாசன சிதக்னி குண்ட சம்போதா தேவகாரி சமா, தப்பா எடுத்துக்காதீங்கோ, நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு சொல்றேன். உருக்கமான விஷயம். அப்படி கவனம் சிதறும். கையொன்று செய்ய மெய்யொன்று சார. நம்ம பாராயணம் பண்ணிகிட்டே இருக்கும்போது இடைஞ்சல் 1000 வரும். சில நாமாவளி விட்டு போகும், தவறு பண்ணுவோம். எழுத்து எதக்ஷர பதப்பிரட்டம்னு சொல்லுவா, ஒரு முன்ன வரும் பின்ன வரும். அவ்வளோது கிரமமாக பாராயணம் பண்ணணும். அப்படி ஸ்ரத்தையா பண்ணலை நம்ம, அவளுக்கு அந்த அன்பு வரலை அப்படின்னா, நாம பண்ணலேன்னாலும் என்னமோ மனப்பாடமாக சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் அம்பாள் வந்துருவா. இந்த நாமாவளியை விருப்பமே இல்லாமல் சொன்னாலும் வந்துருவா. நீங்கள் சுரமே தப்பாக சொன்னாலும் வருவா. காரணம் என்ன, அவ வாக்கு கொடுத்துருக்கா இந்த நாமாவளியை சொல்ல சொல்லுன்னு. அவளுடைய வாக்கு பலிக்கும், சத்தியம். நாமபாராயண பிரீதா, யாரு வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்றாளோ அவ பேர்ல அவ நான் அன்பா இருக்கேன்னு வாக்கு கொடுத்துருக்கா, பேரை சொன்னோம். இதெல்லாம் இந்த நாமாவளிக்கெல்லாம் விளக்கம்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்குறேடா, அம்மா வந்து அம்மான்னு இலக்கிய பிழையோட கூப்பிடும், அம்மா அப்படின்னு கரெக்டாக கூப்பிட்டாதான் வருவா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
அதை புரிஞ்சுப்பா. அப்படிதானே? அந்த மாதிரி அந்த உள்ளன்பு, பிரீத்தம்னா அந்த உள்ளன்பு, அதெல்லாம் வரவழைக்க முடியாது. அப்புறம் எப்படி வியாக்கியானம்? அம்பாளே பிரீதி பண்ணுவா. இந்த நாமாவளி சொல்ல சொல்ல அவளுடைய குணங்களை இந்த நாமாவளி விளக்கி சொல்றது. இப்படிலாம் இருந்தார். மதுரையில சிவபெருமான் உடஞ்ச உலக்க மாதிரி இருப்பார். கோச்சுக்காதீங்க, நான் இதை புரிய வைக்கிறதுக்காக சொல்றேன். அவன் விறகு சுமந்திருக்கான், பாட்டு பாடியிருக்கான், கூத்தாடி இருக்கான், தெருவில் நடந்திருக்கார் தியாகராஜ சாமி அப்படின்னு சொன்னா தானே தெரியும். அது மாதிரி இந்த நாமாவளி அவளுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லுகிறது. அப்படி சொன்னாதான் அவ பேர்ல ஒரு அன்பு வரும் நமக்கு. அப்படி அன்பு வந்தாலும் வரலேன்னாலும் அம்பாள் இந்த நாமாவளி சொல்றதுக்கு யாரோ குழந்தை கூப்பிடுற மாதிரி இருக்கேன்னு யோசிப்பாங்க இல்லை? லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணோம்னா அம்பாளுக்கு என்ன தோணும்னு நீங்க நினைக்கிறீங்க? யாரோ ஒரு குழந்தை நம்மளை கூப்பிடுறது, நாம தானே சொன்னோம். அதனால ஒரு குழந்தை அழற சத்தம், ஒரு குழந்தை ஏக்கம், அவளை எழுப்பி விட்டு பால் கொடுப்பா. சாதாரண உலகியல தாயார், குழந்தை தூங்கியாச்சே, 2 தடவை பாத்ரூம் போயிட்டானே அப்படின்னு. அப்படி உலகியல் தாய்க்கே அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கும்போது நாமபாராயண பிரீதாங்கிறது என்ன விளக்கம் சொல்லிட முடியும்? அதுவும் செம்மையா விளக்கமா? அதெல்லாம் இதெல்லாம் வந்து அனுபவம், இதெல்லாம் அனுபூதி நாமாவளி. இதுக்கு விளக்கம் சொன்னா அதனுடைய பண்பு குறையும். லலிதா சகஸ்ரநாமத்தை அல்லது அபிராமி அந்தாதியை பாராயணம் பண்ணினா, அபிராமி அந்தாதியை பாராயணம் பண்ணினால் அபிராமி வருவா. லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணா அம்பாள் கேட்டிருக்கும். எங்கேயோ என் குழந்தை அழற சத்தம் கேட்குது, யாரோ குழந்தை அழுதா கூட நம்ம கேட்கும். அதை மாதிரி இந்த நாமாவளி இறைவியை அழைத்து வருகிற ஒரு ஈன குழந்தையின் குரல் அவ காதுல அது கேட்கும். இந்த நாமாவளியினுடைய விளக்கம், அதனுடைய உண்மையான அருள் புரிய புரிய அவள் பேர்ல அந்த அன்பு தானா வரும். எப்போ வரும்? ஒரு தாயார் பேர்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் எப்போ வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? தான் தாயார் ஆனாதான் வரும். இப்ப எல்லாம் நம்ம அம்மாவை கூப்பிட்டோம்னா, அம்மாவை போய் கூப்பிடுறோம் அப்படின்னு வச்சுங்களேன், 5 வயசுலையும் கூப்பிட்டுருக்கோம், 40 வயசுலையும் கூப்பிடுறோம், 70 வயசுலையும் கூப்பிடுறோம். என்ன விஷயம் அப்படின்னு 5 வயசுல கூப்பிடும்போது விஷயம் புரியாது. அதே 25 வயசுல நாம ஒரு குழந்தைய பெற்று அதை வளர்க்கும் போது இப்படி இல்லாம தான் நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டிருப்பான்னு தான் ஒரு தாயாகும்போது தான் அந்த அம்மாவோட பெருமை அவளுக்கு தெரியும். அந்த மாதிரி அனுபவத்தினாலும் அறிவினாலும் தொடர்ந்த முயற்சியினாலும் இடையீடற்ற பண்பினாலும் தான் லலிதா சகஸ்ரநாமத்தை புரிந்து கொள்ள முடியும்.
விளக்கத்தினாலாம் புரிஞ்சுக்க முடியாது. அம்பாளுடைய அனுகிரகம், அன்பை எப்படி விளக்குவீங்க நீங்க? உங்க அம்மா பேர்ல பாசமாரு சொல்ல முடியுமா என்ன? அந்த மாதிரி அம்பாள் கருணாரச சாகரம் அவ. என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த நாமபாராயண பிரீதா அப்படிங்கிற நாமாவளியை நம்ம சொல்றோம். இந்த ஒரு நாமாவளி, 1000 நாமாவளி சொல்லலைன்னாலும் பரவாயில்ல, இந்த ஒரு நாமாவளி சொல்லிகிட்டே இருந்தா அதுவே அம்பாள் பிரத்யக்ஷமா அனுகிரகம் பண்ணிடுவாள். ஏன்னா அவளுடைய வாக்கு பொய்க்கவே பொய்க்காது. எப்படியாவது நமக்கு அனுகிரகத்தை கொடுக்கறதுக்கு தான் அவள் காத்துட்டு இருக்கா. நம்ம தான் பாத்திரத்தை கவுத்து வச்சிருக்கோம், நமக்கு வாங்கிறதுக்கு தெரியல. ஒரு சின்ன குழந்தை கையில் தீர்த்தம் கொடுத்தா அது தள்ளாடி தள்ளாடி எடுத்துன்னு வந்து நம்ம கையில் கொடுக்கும். ஒரு 2 வயசு பையன்னு வச்சுங்களேன், அவன் கையில் ஒரு டம்ளர் கொடுத்துட்டீங்க, அதில் ஜலம் ஊற்றி கொடுத்தா இங்கேயும் எங்கேயும் ஆட்டின்ட்டு அது தாத்தாவுக்கு வந்து ஒரு தண்ணியை ஜலத்தை கொடுக்கறதுக்கு ஆடி அசைஞ்சு கீழே கொட்டி இந்த ஒரு இந்தா தாத்தா அப்படின்னு தூத்தத்தை கொடுக்குற மாதிரி நம்ம வந்து அம்பாளுக்கு இருக்கோம். அதனால் நாமாவளின்னு அவள் சொல்லிட்டா நம்ம பேரில் அன்பு வைக்கிறதுக்கு அந்த நம்மளுடைய குரல் அவளுக்கு கேட்கும். lalitha sahasranamam அம்பாள் மனசில் தான் பொண்ணு, தான் பையன், தான் பேரன் எங்கேயோ கேட்குறது அந்த குரல், அந்த மாதிரி குரல் இது. அப்படிப்பட்ட குரலை நாம் தொடர்ந்து பாராயணம் செய்து அவளுடைய அன்பிற்கு முழுவதுமாக பிரார்த்தனையா, அதாவது அவளுடைய அன்புக்கு முழுவதுமாக எப்பவுமே நம்ம பாத்திரமாக தான் இருக்கோம். அதுதான் இந்த நாமாவளி சொல்கிறது. நாம பாராயண புரியுது, அவன் நம்ம பேரில் அன்பாக தான் இருக்கா, நாம தான் அவளை புரிஞ்சுக்காமல் இருக்கோம். குழந்த மாதிரி தடுமாறுறோம், எதுக்கு நின்னாலும் தடுமாறுறோம், புரிஞ்சிக்க தெரியல நமக்கு. அந்த புரிதலை அம்பாள் தான் அனுகிரகம் பண்ணுவா. லலிதா சகஸ்ரநாமத்தை தொடர்ந்து பண்ணணும். இந்த நாமாவளிகளாக சரியாக விளக்கம் சொல்கிறதுங்கிறது ஒரு இயலாத காரியம். இனிமேல் லலிதா பரமேஸ்வரி தான் பார்த்துக்கணும். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.